டேய் மகனே, இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிருக்கு. ஆனால் இன்னும் உன் தங்கச்சி கல்யாணம் ஆகலையே. இனிமேல் அதை பற்றி கொஞ்சம் யோசிச்சு பேசலாம்டா. ஆமாப்பா, நானும் அதை பற்றி தான் உங்ககிட்ட பேசலாம்னு வந்தேன். நீங்களே ஆரம்பிச்சிட்டிங்களா? நல்ல விஷயத்த வாங்கப்பா, உடனே பேசலாம். இல்லடா மகனே, அதை வந்து நம்ம பேச வேண்டிய விஷயம் இல்லை, யோசிக்க வேண்டிய விஷயம். நம்ம நல்லா ஒரு தடவைக்கு 10 தடவை யோசிச்சு நம்ம தங்கச்சி, உன் தங்கச்சி கல்யாணத்தை நல்லபடியாக பண்ணணும். அப்பா, எனக்கு இப்போ ஒரு யோசனை வந்திருக்குப்பா. நம்ம தங்கச்சி கல்யாணத்தை இப்படி பண்ணா என்ன? ஆ, அப்படின்னா சொல்லுடா, அது என்ன யோசனை? உங்க காதை காட்டுங்கப்பா, அது ஒரு ரகசியமா சொன்னாதான் முடியும். குஸ் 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 குஸ். இதுவும் நல்ல யோசனை தாண்டா மகனே, இதுபடியே நடத்துருவோம்.
ஆமாங்க அரசே.
சிப்பாய்களே, நமக்கு மிக முக்கியமான வேலை இருக்குது, வாங்க போலாம்.
சரிங்க அரசே.
சிப்பாய்களே, புறப்படலாம் போ.